ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ கஷ்டப்படும் போது எல்லாம் யார் உனக்கு துணையாக இருந்தார்களோ அவர்கள்தான் வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே வர வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அம்மா, என் துன்பத்தில் யாரு பங்கு எடுத்தார்களோ அவர்கள்தான் என் கூடவே இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நீ சொல்வது சரிதான். உனக்கு துன்பமான வேளையில்தான் உண்மையான உறவு கொண்டவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். சில பேர் நீ நன்றாக இருக்கும் பொழுது மட்டும்தான் உன்னை நாடி வருவார்கள். ஆனால் நீ கீழே விழும்பொழுது நீ யார் என்றே தெரியாது என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். இன்னும் சில பேர் அவர்கள் காரியம் முடிந்த பிறகு போய்விடுவார்கள். நான் இதற்காகத்தான் உன்னை நம்பி இருந்தேன், எனக்கான வேலை முடிந்து விட்டது, இனி எனக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் துன்பம் வரும்பொழுது மட்டும்தான் நம் மீது நமக்கு பிடித்தவர் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பது உனக்கு தெரிய வரும். ஆகையால் தான் சொல்கிறேன், நீ யாருடன் எப்பொழுது பேசினாலும் விழிப்புணர்வுடன் கொஞ்சம் பார்த்து பழகு. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, உன் கூடவே தான் இறுதி வரை இருக்கப் போகிறேன். இது உன் வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. நீ எதை நினைத்தும் மனதில் போட்டு குழம்பி தவிக்காதே. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ என்ற எதிர்மறை எண்ணத்தை தான் நீ வளர்த்து கொண்டே போகிறாய். முதலில் அந்த எண்ணத்தை தூக்கி தூர எறிந்துவிடு. எனக்கான விஷயம் கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியும் என்று நீ முழுமையாக உன்னையே நம்பு. நிச்சயம் அந்த விஷயம் உனக்கானது என்றால் உன் கையில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எல்லாம் இனி நீ வளர்ச்சி அடையப் போகிறாய். நீ போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சி இருக்கப் போகிறது. நீ எதை கட்டும் அஞ்ச வேண்டாம். நான் உன்னோடு இருக்கும் வரை எதற்காக பயப்படுகிறாய்? நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.